இந்திய திரையுலகின் பிரபலங்களான நடிகை நயன்தாரா, அவரது கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் அவர்களது குழந்தைகள் என அவர்கள் அனைவரும் அவர்களது வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடியுள்ளனர். இது தொடர்பிலான புகைப்படங்களை இருவரும் தங்களது சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். குடும்பத்துடன் மும்பையிலேயே செட்டில் ஆகியுள்ள அட்லி தனது மனைவி பிரியா அட்லி மற்றும் குழந்தையுடன் இணைந்து நேற்று, அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி அவர்களது வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடியுள்ளனர். இது தொடர்பிலான புகைப்படங்களை அட்லி தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் திரைத்துறையைச் சேர்ந்த பலரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்தியாவைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் சுமார் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கெட்டுகளை தனது காற்சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி எட்டு கிராம் எடையுடைய ஒன்பது தங்க பிஸ்கெட்டுகளும் மேலும் மூன்று தங்க பிஸ்கெட்டு துண்டுகளும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்தியாவின் சென்னையிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்த சந்தேக நபர் நேற்று பிற்பகல் பெங்களூரு செல்லவிருந்த போதே கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தங்க பிஸ்கெட்டுகள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.